வேற்று கிரகவாசிகளுக்கும் இந்து கடவுள்களுக்கும் தொடர்பு இருக்க முடியுமா? இது ஒரு வினோதமான கேள்வி. ஆனால் பலரும் இதை பற்றி சிந்திக்கிறார்கள். பண்டைய இந்து புராணங்களில் கடவுள்கள் விண்ணிலிருந்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் விண்வெளி கப்பல்களில் பயணம் செய்ததாகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தியதாகவும் குறிப்புகள் உள்ளன. சிலர் இந்த கடவுள்கள் வேற்று கிரகவாசிகளாக இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அவர்கள் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் பூமிக்கு வந்து மனிதர்களுக்கு உதவி இருக்கலாம். விமானங்கள், விண்வெளி கப்பல்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பற்றிய குறிப்புகள் பண்டைய இந்து நூல்களில் உள்ளன. இது நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஒத்ததாக இருக்கிறது. சில கோவில்களில் உள்ள சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் விண்வெளி கப்பல்கள் மற்றும் வேற்று கிரகவாசிகளின் உருவங்களை பிரதிபலிக்கின்றன. பண்டைய இந்து கடவுள்களின் சக்தி மற்றும் தொழில்நுட்பம் வேற்று கிரகவாசிகளின் மேம்பட்ட அறிவியலுடன் தொடர்பு கொண்டிருக்கலாம். வேற்று கிரகவாசிகளுக்கும் இந்து கடவுள்களுக்கும் தொடர்பு இருக்க முடியுமா என்று நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள்.